என்ன பழப்பு ஒருவேளையும் காலாமே அம்மா ராசா எந்திரா எந்திரா டேய் டே எந்திரிக்கு மூஞ்ச காட்டினாத்தவனா அண்ணன் சம்பாரிக்க முடியும் ஐயா ஐயா வாங்க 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 அட சண்டாலைங்களா என்ன தவிர பாத்தியாடா கிருஷ்ணமூர்த்தி

அங்க ஏதாவது பிரச்சனை ஆயி போச்சுன்னா கிருஷ்ணமூர்த்தி ஒரு கூச்சல் விடுற உள்ள வந்து அலப்பல குடுத்து எஸ்கேப் ஆயிடும் நான் வர்ற வரைக்கும் இந்த இந்த பொட்டி படிக்கலாம் பாத்துக்க அண்ணன் இருந்துக்கிறியா இருந்துக்கிறியா இருந்துக்க இப்படி காசு இல்லாம பிராடு பண்ணி புழைக்க வேண்டிய கிருஷ்ணமூர்த்தி அவன்

ஒரு குவாட்டர் மங்கு கொண்டு வா மங்கு பாட்டியா நீ அம்மா ரோட்ல துப்புற மாதிரி துப்பிட்டு போற அட நார யோ ஒரு நாலு சிக்கன் பிரியாணி ஆறு மட்டன் பிரியாணி ஒரு பன்னெண்டு ஆப்பாயில் பன்னெண்டு ஆம்லெட் போடு அதெல்லாம் வேணாம் நான் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போடா பெண்ணே இங்க பரோட்டா மட்டும் தான் இருக்கு சே ஆசைப்பட்டது திங்க முடியலடா சரி சரி நல்லா பரோட்டாவை குழம்பு ஊத்தி பிச்சு போட்டு கொண்டு வா மூதேவியா சே

நீ கேட்டது பணம் மட்டும் தானே ஆமாமா என் கிஷ்டம் முக்கியம் காப்பாத்திரப்பா காப்பாத்தணும்ல அப்ப நாங்க சொன்னது மட்டும் செய் சரிப்பா அதுவும் கரெக்ட் தான் யோ இரியா என்ன ஏமாட்ட விட்டீங்கடா அப்படியே போயிட்டு இருக்கும் ஒரு கால் கஞ்சா வாங்கிடலாம் வா கால் கிலோ கஞ்சா ஏண்டா ஸ்கூலா இது விளங்கும்டா இதுக்கு முன்னாலங்க வேலை செஞ்ச வாத்தியா என்ன சீரழிஞ்சானோ கர்ம கர்மம் வேற ஏய் அப்பா நான் வாங்கிட்டு வந்தா பணத்தை கொடுத்துங்கடா இந்த போனை வந்துற வாடா ஐயோ ஒண்ணுமே புரியலையே

என்ன அதுபா மறந்த அதே பேர் வச்சுக்கிங் பண்ணிங் பண்ண முப்பாரு தேங்க்யூ

தானே தானே தானா நானே தானே இந்த மாதிரி கேக்கு மேல தீய முடிச்சு கொண்டாடுற இன்னைக்கு உங்களுக்கு பிறந்துடைய சார் மறந்துட்டீங்களா கோபட சார் <laughs> <laughs>

அது வேற அந்த பக்கத்து தெருத்த நீயா படம் போடுறாங்க அது ஒரு பாம்பு புசு புசுன்னு ஊதும்ல அத பார்த்துட்டு அதே நேரத்துல ஊது அப்படியே உங்களுக்கு பாம்பு படنا ரொம்ப பிடிக்கும் சார் ஐயோ ரொம்ப பிடிக்கும் ஐயோ எனக்கு கூட ரொம்ப பிடிக்கும் சார் உங்களுக்கு பிடிக்குமா சார் ஏன்னா அதுல சீப்ரியாவா அவங்க லவரோ அப்படியே பாம்பு மாதிரி பிணைஞ்சி பின்னி பாட்டு பாடி டான்ஸ் ஆடுவாங்க சார் ஆமா ஐயோ எனக்கு ரொம்ப பிடிக்கும்